ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை கார்த்திகை சோமவாரம் சிவபெருமானை குறித்து நோக்கப்படும் அஷ்ட சோமவார விரதம் மிக முக்கியமானது இது தொடர்பாக ஆக்னேய புராணம் துலா காவேரி மகாத்மியத்துல வினதன் சரித்தம்னு ஒண்ணு அது சோமவார மகிமை எடுத்து சொல்லக்கூடியது இந்த தினத்தில் பூஜை விரதம் சிவ சிந்தனை என்று தெரிந்து செய்தாலும் சரி அல்லது ஒருவர் தெரியாமல் செய்தால் கூட இப்பேற்பட்ட பாபிக்கும் வேண்டுவதை நிறைவேற்றி தரக்கூடியதாம் அத்துடன் சிவ சாயுஜ்யத்தையும் சேர்த்து தரக்கூடியதாம் இந்த சோமவார இதை இந்த கார்த்திகை சோமவாரத்தில் கேட்பதே மகாபாகியம் இதனால் ஒருவரது சகல மனு விருப்பங்களும் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுறது எல்லா வாரங்களையும் எதனால் அது சிறந்தது அதனால கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்கிறார் அதுக்கு நாரதர் சொல்ற எல்லா மாசங்களையும் துலா மாசமும் கார்த்திகை மாசமும் எப்படி சிறந்ததோ அப்படி வார விரதங்கள் சோமவார விரதம் ரொம்ப உயர்ந்தது உயர் பலன்களை தரக்கூடிய பித்துருக்களுக்கு பிரீத்தியை தரக்கூடியது கார்த்திகை முப்பது நாட்களையும் விஷ்ணுவுக்கு தீப ஆராதனை செய்ய வேண்டும் அதனால நரக்கத்துல உள்ள அவர்களுடைய பித்ருக்கள் ஸ்வர்கம் செல்வார்கள் சோமவாரத்துல குறிப்பாக சிவபெருமான் சன்னதியில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும் இதனால் கோட்டி குளத்தை உதாரணம் செய்வானாம் அதாவது கோட்டி குளத்தை கடை தேற்றுவார்களாம் சிவ சன்னதியில் நெய் தீபம் ஏற்றினால் அவ்வளவு உயர்ந்ததாக சொல்லப்படுது இந்த கார்த்திகை சோமவாரத்துல சிவ பூஜை செய்தால் பிரம்மஹத்தி முதலிய பாபங்களும் நீங்குமாம் கிருத்தயுகத்துல கார்த்த நவமியில் சந்திரன் தோன்றினான் அதனால இந்த தினத்தில் பக்தியுடன் இணைந்தால் அக்ஷயமான பலனை பெறுவார்கள் பாக்கியம் உள்ளவர்களே இந்த தினத்தில் பூஜை செய்ய முடியும் சொல்லப்படுறது சோமவாரத்தில் எட்டு ஜாமங்களிலும் ருத்ரத்தை சொல்லி அபிஷேகம் செய்து ஆராதிப்பவர்கள் அப்புறம் அந்த தினத்தில் உபவாசம் இருந்து சாயங்காலம் எந்த ஒரு காமனையும் இல்லாமல் பக்தியுடன் சிவனை அர்ச்சிப்பவர்களுக்கு அவர்கள் ஏதேனும் ஒரு பகலில் உபவாசம் இருந்து இரவில் பூஜித்தாலும் அதான உணவு எடுத்துக்கொண்டாலும் மகா பாபியும் கூட பாபம் நீங்கி ஸ்வர்க்கம் செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டும் முதல் திங்கட்கிழமை அல்லது இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம் எந்த வாரம் வேண்டுமானாலும் தொடங்கி கொள்ளலாம் அதே போல முடிப்பதும் இரண்டாவது வாரம் தொடங்கினால் இரண்டாவது

பாவங்களில் இருந்து விடுபடுவார்கள் பஞ்சாட்சரத்தை சொல்லி வில்வத்தினால் அர்ச்சனை சிவ பிரதோஷ காலத்தில் அல்லது புஷ்பங்களால் ஏழு பிறவிகளில் செல்வம் உள்ளவர்களாக பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது இந்த கார்த்திகை மாதம் சுக்கரவாரம் கூடிய திரையோதசியில் பிரதோஷ காலத்தில் தூர்வை என்னும் அருகம்புல் அல்லது சுத்த அக்ஷதைகளால் சிவ சகசிரநாம அர்ச்சனை பிறவி முதல் தரித்திரனாக இருந்தாலும் கூட உடனே குபேரனுக்கு சமமான செல்வத்தை பெறுவாராம் கார்த்திகை சோமவாரத்தில் மூன்று முறை அர்ச்சனை செய்தால் அவர்களுக்கு தேக ஆரோக்கியம் செல்வம் அழகு என சகல பேருகளும் பெற்று நூறு ஜென்மாக்களில் சார்வ பௌமனாக சக்கரவர்த்தியாக ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது ஏழு மண்மந்திர காலம் போகத்தை அனுபவித்து சிவ சாயுஜ்யத்தையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சோமவாரத்தில் சிவ பூஜை செய்து சிவலிங்க தானம் செய்தால் அந்த புண்ணிய பலனை கூட எனக்கு சக்தி இல்லைன்னு பகவான் சொல்றாரா அவ்வளவு உயர் பலன் தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவாரம் மற்றும் பலன் இந்த கார்த்திகை சோமவாரத்துல உபவாசம் இருந்து எட்டு ஜாமங்களிலும் கண் விழிப்பவர்கள் நிச்சயம் முக்தி அடைவார்கள் அதற்கு ஒரு புராண கதையும் இருக்கு அதை பார்க்கலாம் கோதாவரி தீரத்துல சர்வ சாஸ்திரம் வேதம் அறிந்தவர் ஒரு வேதியர் அவர் எல்லாம் கட்டில் இருந்தாலும் கர்மானுஷ்டானங்களை செய்யாதவர் ஆனா அடுத்தவர்களுக்கு நேர எல்லா அனுஷ்டிப்பது போல பாவனை செய்வாராம் விபூதி ருத்ராட்சம் திரிபுன்றம் இதையெல்லாம் அணிந்திருப்பார் ஆனா சதா துராச்சாரம் உள்ளவர் காமுகன் வாயாடி எல்லா கெட்ட பழக்கங்களும் உடையவர் ஆனா மகாவித்வான் சோமயாஜின் பிரசித்தமானவர் ஒரு நாளும் ஹோமம் செய்தவர் இல்லை நித்திய கர்மாக்கள் செய்வதில்லை ஆனால் ஞானியை போல சிவோகம் சிவோகம்னு உறக்க சொல்லுவாராம் இப்படியே அவர் ஐந்தாயிரம் வராக சேர்த்தாராம் ஆனால் புத்திர பாசம் உள்ளவர் இப்படியே அவருக்கு எண்பது வயசாயிரு எடுத்து வயிர் காம சுகம் இந்த ரெண்டை தவிர வேற ஒரு நற்காரியமே செய்யறது இல்ல ஒரு நாள் பகல்ல இவர் சாப்பிடறதுக்காக உட்கார்ந்துருக்கார் அப்போ ஒரு அதிதி வரார் அன்று அமாவாசை தினம் வந்தவர் வயதானவர் ஏழை ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து களைச்சு வந்திருக்கார் பசினால மெலிந்தவர் இந்த வினத்தன் தர்ப்பணம் கூட செய்யாம தன்னுடைய புத்திரன் பௌத்திரன் எல்லாரோடையும் சேர்ந்து இலை போட்டு சாப்பிடறதுக்காக உட்கார்ந்துருக்கார் வெளியில அந்த அதிதி ரொம்ப தீன தீனஸ்வரத்துல கேட்கறதுக்கே வைக்கப்பட்டு தலை குனிஞ்சுண்டு அப்படியே கேட்கிறார் எனக்கு ஏதாவது சாப்பாடு போடுங்க ரொம்ப பசிக்கிறது உங்களுக்கு கஷேமம் உண்டாகும் அப்படின்னு உடனே இந்த சாப்பாடு அதித்தி சொல்றார் ஐயா ஆபத் காலத்துல இந்த தர்ஷ விடுறது தோஷம் இல்ல அப்படின்னு சொல்லப்படுறது நீங்க கிரகஸ்தர் அதித்திய பூஜிக்க வேண்டாமா பெரிய வித்வான் சோமியாஜி இப்படி அவமானப்படுத்துறீங்களே அப்படின்னு வந்தவர் சொல்றாரு அதுக்கு வினத்தன்

இப்ப போய் நான் கங்கா ஸ்நானம் செய்யறதுக்கு போறேன் காசியில இறந்தவன் சகல பாபங்களிலிருந்து விடுபட்டு செல்வான் அதனால என்னோட சக்தி கேட்டபடி நான் இந்த செய்து விஷ்ணுவை ஆராதித்தேன் இதனால ஸ்ரார்த்தம் செய்தது போல பலனும் கிடைக்கும் அரை வயதுக்கான சாப்பாடு போடுங்க இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த கேட்க வினத்தனும் நான் தான் சாப்பாடு இல்லைன்னு ஜீன்னு சொல்றேன் அதை கேட்டும் இப்படி போலேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட சொல்றான் இதெல்லாம் நாரத தர்மராஜா சொல்றார் இப்படி அவமானம் அடைஞ்ச அதித்தி வேற வீட்டுக்கு போய் சாப்பிட்டு பசி ஆறிடுற இந்த வினத்தன் சந்தோஷமா தன்னுடைய வந்து அமாவாசை செய்வான்னு எதுவுமே செய்யலையே அதனால வாளுக்கு துக்கம் ரொம்ப வேதனையில அவனுக்கு பயங்கரமான சாபத்தையும் கொடுத்துட்டு வந்த வழியில போயிடுறான் சிரார்தம் செய்யாம அதித்தியையும் அவமானம் பண்ணதோட உடன் வினத்தன் அழியட்டும் அந்த பித்ரு சாபமும் உடனே பலிச்சுடுறது அன்னைக்கு ராத்திரியே திருடர்கள் அவ வீட்டுக்கு வரா இவன் வந்து கொல்லப்பக்கம் மலைச்சலம் கடை கழிக்கிறதுக்காக போறோம் அந்த நேரத்துல இதுதான் தக்க சமயம்னு அவ வீட்டுக்குள்ள வந்து கதவையும் தாப்பா போட்டு எல்லாத்தையும் திருடைந்து போயிடுறா அவனுடைய புத்திரன் எழுந்துட்டு ஐயோ திருடன்னு சொல்லி சத்தம் போடுறான் திருடர்கள் அவனுடைய கழுத்தையும் நெரிச்சு வீட்டுக்கும் தீ வச்சிடுறா இந்த கஷண நேரத்துக்குள்ள வீடும் எரிஞ்சு சாம்பலாயிடுறது மனைவி மக்கள் எல்லாம் இறந்து போயிடுறா தீ நாலாபுரமும் கொழுந்து விட்டு எரியறது தனக்கும் அதனால மரணம் வந்துருமோன்னு சொல்லி அஞ்சி ஓடுறான் வினத்தன் பந்துக்கள் யாருமே கிட்ட வரல ஐயோ பாபம்னு சொல்றதுக்கு யாருமே அவன் பக்கம் இல்ல மனைவி மக்கள் மனை பொருள் எல்லாம்

பக்கத்துல உட்கார்ந்து அவளோட சேர்ந்து உட்காந்துக்கிறான் கண் வீழ்ச்சி அவளோட சேர்ந்து கதையும் கேட்கிறான் ஒவ்வொரு ஜாமத்திலையும் அபிஷேகம் ஆராதனைகள் விசேஷமா பெருசா நடக்கிறது வினதன் தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாம் நடிச்சுட்டு கண்ணீர் விட்டு இருக்கான் அத எல்லாரும் என்ன நினைக்கிறா ஓ இவன் பக்தி பரவசத்துல காணந்த கண்ணீர் விடுறான் அப்படின்னு ஆனா இவன பாவனை செஞ்சுட்டு இருக்கான் துக்கம் ஒரு பக்கம் அதனால தூக்கம் வரல கண் விழிக்கிறவன் போல பாவனை செய்யறான் இப்படி நேரம் போறது அவனுடைய மனசு ஃபுல்லா அந்த சுவாமி மேல போட்டிருக்க கூடிய ஆபரணங்கள் மேலேயே இருக்கு அதை எப்படி ஆனும் தான் அபகரிச்சிருந்த நம் திருடிண்ணம் அப்படின்னு நினைக்கிறான் சூரியோதயம் ஆயிடுறது எல்லாம் முடிஞ்சு அங்க உள்ளவாள்லாம் ஸ்நானம் செய்யறதுக்கா போறா இதுதான் தக்க சமயம் அப்படின்னு நினைச்சுக்கிறான் வினத்தன் அங்க பக்கத்துல போய் நமஸ்காரம் செய்யறதுக்கு போல போய் அம்பாள் மேல போட்டிருக்கக்கூடிய ஆபரணத்தை திருடிண்டு பிரதக்ஷனம் பண்ற மாதிரி போறான் அங்க உள்ள அர்ச்சகர் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு வரார் அம்பாள் கிட்ட வந்து என்ன இது காதுல கர்ணாபரணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன விபரீதம் இது அப்படின்னு சுத்தி பாக்குறாரு அங்க இந்த கோவில சுத்தி ஓட ஆரம்பிக்கிறான் இந்த வினதன் அர்ச்சகரும் அவரை பின்னாடியே தோரத்தின் ஓடுறார் இப்படியே சுத்தி சுத்தி வர போது ஆலயத்தை மூணு சுத்தி சுத்திடுறா பக்கத்துல வந்தோனே வினதனை அந்த அர்ச்சகர் ஒரு கல்னால ஓங்கி அடிக்கிறார் வினதனும் தன்னோட கையில இருந்த தடினால அந்த அர்ச்சகரை ஓங்கி அடிக்கிறான் சிவசிவான்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர் பூமியில விழுந்து இறந்து

நரக தள்ளுங்கள்னு எங்களுக்கு ஆணையிட்டு நாங்க எங்களுடைய கடமையை தான் செஞ்சுட்டு இருக்கோம் சபையில உள்ள நீங்களே இப்படி மீறலை சாதுக்களான நீங்களே இப்படி செஞ்சா உலகத்துல தர்மம் எப்படி நிலைக்கும் அப்படின்னு அமைப்பட்டார்கள் கேட்கிறா அதுக்கு சிவபட்டர்கள் சொல்றா எங்களுக்கு சமம் இல்லாதவர்கள் கீணர்களுக்கு நாங்க தர்மத்தை சொல்லணும்ன்றது இல்ல அப்படி சொன்னா அது பாம்புக்கு பால் வார்த்தது போல அதனால நாங்கள் உங்கள்ட்ட தர்ம தத்துவத்தை சொல்ல மாட்டோம் நீங்க எம போய் இதுக்கு உண்டான காரணத்தை கேளுங்கன்னு சொல்றா எமப்பட்டர்கள் சரி சரி அது இருக்கட்டும் முதல்ல நீங்க இவ

நேர யமபுரத்துக்கு போறா யம ரொம்ப துக்கத்தோட தங்களுக்கு நேர்ந்த கதிய போய் யம தர்மன் போய் சொல்றா அத கேட்டு ஆசீர்வப்படுறார் யம தர்மர் சித்திரகுப்தன் இது பத்தி ஆலோசனை பண்றார் அப்புறம் மெதுவாக அங்கே வந்து யம சொல்றா பட்டர்களே அறியாம இவர்களை அழிச்சிருந்து சிவ அபச்சாரம் செய்தாச்சு உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் யஜமானனுக்காக நீங்க இத பொறுத்துக்கணும் இதுக்கு புண்ணியம் சேரும்னு வேதமே சொல்றது அப்படின்னு சொன்ன உடனேயே யம புண்ணிய பாப்பத்தை பத்தி எங்களுக்கு எடுத்து சொல்லணும் எது பாபம் எது புண்ணியம் அப்படின்னு நீங்க விளக்கி சொல்லுங்கன்னு சொல்லி யமன் கேட்கிறார் யம எது புண்ணியம் எது பாபம்னு சொல்றார் அதானும் ஒருத்தர் உயிர் போகும்போது விஷ்ணுவை ஸ்மரித்தால் சர்வ பாபங்களும் அகலும் அப்படின்னு யம சொல்றார் இன்னும் சொல்றார் சத் பாத்திரத்துக்கு சால கிராமத்தை தட்சிணையுடன் தருவது பரோபகாரம் செய்வது சத்துக்களை லோபம் இல்லாமல் பூஜை செய்வது விஷ்ணு பூஜை செய்வது விஷ்ணு லீலைகளை கேட்பது இதை அனைத்துமே புண்ணியங்கள் நாஸ்திகனாக இருப்பது நிஷ்டூரனாக கொடூரமான இருப்பது சர்வ பிராணிகளிடம் தயை இல்லாமல் கொடூரமாக நடல்வது போகம் ஒன்று மட்டுமே அதிக ஆசை வைத்திருப்பது இவை அனைத்துமே பாபங்கள் சக்தி கேற்ற அளவு சத்கர்மத்தை செய்ய வேண்டும் எல்லோரிடமும் தயை காட்ட வேண்டும் விஷ்ணு பக்தராக இருக்க வேண்டும் ஷால கிராம தானம் செய்ய வேண்டும் சிவ பூஜையில் ஈடுபட வேண்டும் சிவலிங்கம் தானம் செய்ய வேண்டும் மரண காலத்தில் பகவன் நாமாவை சொல்ல வேண்டும் வேதமறிந்தவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் இதையெல்லாம் யார் செய்கிறார்களோ இவர்கள் மபுறம் செல்ல மாட்டார்கள் காமிய கர்மங்களை விட்டு நித்திய கர்மங்களை செய்பவர்கள் தயை இரக்க சுபாவம் உடையவர்கள் விஷ்ணு பக்தர்கள் ஒருபோதும் போதும் என்னிடம் வரமாட்டார்கள் பிரம்மஹத்தி செய்தவன் சுராபானம் அருந்துபவர் திருடன் இவர்களெல்லாம் உடலை விடும் சமயத்தில் விஷ்ணுவை நினைத்தால் அவன் அப்பொழுதே பகவானை அடைவான் சம்போ கிரீஷா ஹரஹரா பார்வதிஷா ஸ்ரீசந்திர சேகரா மகேஷா சோமவாரத்தில் உபவாசம் இருந்து சிவனை அர்ச்சித்து வேண்டினால் உடனே கைலாசம் செல்வார்கள் மகாபாபியானாலும் உபவாசம் இருந்து கண் விழித்து இல்லாமல் சிவனை பூஜித்தால் சிவனையே அடைவார்கள் யார் யார் எந்தெந்த மாதிரி கர்மத்தை செய்கிறார்களோ அது அதற்கேற்றபடி என்னுடைய உத்தரவு பெற்று அந்தந்த செல்வார்கள் அதனாலும் இந்த இடத்துல நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் யமலோகம்ன்றது வேற வேற எல்லோரையும் யமலோகத்துக்கு அழைச்சு போய் அங்கதான் செய்து அவர்களுக்கு நரக்கமா சொர்க்கமா என்று தீர்மானிக்கப்பட்டு அதுக்கேற்ப அனுப்பப்படுவார்கள் நரகம்னா நரகம் அதுல பலவிதம் லோகம் சிவலோகம் ருத்ரலோகம் கோலோகம் இந்திரலோகம் இருக்கு இந்த தீர்மானித்து யார் யார் கர்மாக்களுக்கு லோகத்துக்கு அனுப்புவார் இப்ப இந்த கதைப்படி இந்த சிவாச்சிகன் சிவசிவான்னு குறைக்க கத்தே இறந்து போயிட்டா அதனால அவன் செய்த பாபங்கள்லாம் அகண்டது சிவலோகத்துக்கு சென்றான் மகா பாபியான வினத்தனம் கார்த்திகை சோமவாரத்துல சாப்பாடு எடுத்துக்கல உபவாசம் இருந்தான் சிவ சிவசன்ன தூக்கம் இல்லாம கண் விழித்திருந்தான் டாம்பிகமாக அருணோதய காலத்துல சிவ அர்ச்சனை சிவநாமாவை சொன்னான் ஒரு சமயம் தன்னுடைய பெருமையை காட்டணும்னு சிவநாமும் சிவலிங்கத்தை பௌராணிகருக்கு தானம் செய்திருந்தான் அதனால அவன் சிவ அர்ச்சகனை கொன்ற பிரம்மஹத்தி பாபமும் அகன்றது அவனை விட்டு சோமவாரத்தில் கண் விழித்து சிவனை ஸ்மரித்ததால் சிவலோகம் சென்றான் அதனால் உலகத்தில் கார்த்திகை சோமவார மகாத்மியத்தை பூர்ணமாக எவன் கேட்க வல்லவன் எவன் கூற துஷ்டினதனும் அதனால் நற்கத்தி அடைந்தான் பிறவி முதலேயே பாபியாக இருந்தாலும் மரண காலத்தில் ஹரியை நினைக்க வேண்டும் ஷால கிராமத்தை தானம் செய்ய வேண்டும் அதனால் சுத்தனாகி வைகுண்டம் செல்வான் உடலெல்லாம் எல்லாம் கஞ்சுகம் போல் பாபம் சூழ்ந்து நிறைந்திருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீப தானம் செய்தாலே போதும் கைலாசம் செல்வாராம் காவிரியில் எந்த இடத்திலாவது அருணோதயத்தில் ஸ்நானம் செய்தால் சோமவாரத்தில் உபவாசம் இருந்தால் போதும் சக்கல பாபங்களும் நீங்கி அடைவான் இந்த சோமவார பூஜை செய்வோர் என்னிடம் அழைத்து வராதீர்கள் அப்படின்னு எமதர்மன் மட்டும் இல்லாம இந்த சோமவார விரதம் அன்னதானம் செய்யாதவர்களை என்னிடம் அழைத்து வாருங்கள் லோபியாயும் சகல தர்மங்களை செய்திருந்தாலும் வாங்கியும் அக்னி பூஜை செய்யாமல் சாதுக்களை நிந்திப்பவர்களை என்னிடம் அழைத்து வாருங்கள் நான் விஷ்ணு பக்தன் அப்படின்னு சொல்லி சிவனை நிந்திப்பவர்களை நான் சிவபக்தன் சொல்லிட்டு விஷ்ணுவை நிந்திப்பவர்களை என்னிடம் அழைத்து வாருங்கள் யமபட்டர்கள்ட்ட சொல்றார் அது மட்டுமில்லாம்டையும் என்னுடைய குற்றத்தை மன்னித்து பொறுத்து அருள வேண்டும் கார்த்திகை சோமவாரத்தை உபவாசம் செய் இயன்றவர்கள் சுத்த உபவாசம் இருக்கலாம் அல்லது குழந்தைகள் வயதானவர்கள் உடல்நிலை கருதி ஒருவேளை உணவருந்தி ரத்தம் அனுஷ்டிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சந்திரனின் நீங்கியது இந்த கார்த்திகை சோமவார தான் சந்திரனும் சிவபெருமானுடைய ஜடாமுடியில் அமர்ந்த சந்திரசேகர் ஆனதும் ஒரு சோமவாரம் என்று சொல்லப்படுகிறது அப்படி அமர்ந்த சந்திரன் தோறும் யார் பூஜை செய்து விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நர்கத்தியை கொடுக்கணும் அப்படியே ஆகட்டும்னு அருள் புரிகிறார் சந்திரனின் நல்வாழ்வுக்காக அவனுடைய மனைவி ரோகிணியும் அவனுடன் சேர்ந்து இந்த விரத்தத்தை கடைபிடித்தாலும் சொல்லப்படுது அண்ணிலிருந்து பெண்கள் சௌபாகியத்துடன் திகழ கணவனுக்கு மேன்மைகள் உண்டாக நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க இந்த விரத்தத்தை கடைபிடிக்கின்றனர் ஜோத்திலிங்கங்களில் ஒன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாதம் இங்குதான் சோமநாகியோமியெருமானுக்காக அமர்ந்ததாக ஐதீகம் இந்த கார்த்திகை சோமவாரத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெறும் அதை தரிசிப்பதால் மன தெளிவு உண்டாகும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெருகும் அதனால் அனைவரும் இந்த கார்த்திகை சோமவார விரதம் அனுஷ்டித்தோ அல்லது சிவ பூஜை சிவ தரிசனம் செய்து ஈசனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம் நாளை முடவன் முழுக்கு இதுவரை துலா காவிரி ஸ்நானம் செய்யாதோரும் நாளைய தினத்தை தவற வேண்டாம் அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சா நீங்களும் அதை செய்ய தவற மாட்டீர்கள் புராண காலத்துல ஒரு முதியவர் எப்படியாவது இந்த துலா மாசத்துல காவிரி ஸ்நானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இருந்து மயிலாடுதுறைக்கு நடந்து வந்தார் அவர் கால் வேற ஊனம் அதனால மெதுவாக நடந்து மாயத்துக்கு வரத்துக்குள்ள இந்த ஐப்பசி மாசம் கடைசி நாள் கடைமுகமும் வந்து அன்னைக்கு ராத்திரி ஆயிடுறது அதனால அவரால இந்த துலா ஸ்நானம் செய்ய முடியல அதனால அந்த தளத்து இறைவனான மயூரநாத சுவாமி கிட்டக்க இந்த ஐப்பசி மாசமே முடிஞ்சு போச்சு என்னால காவிரி ஸ்நானம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட சொல்றார் ராத்திரி அங்க படுத்து தூங்கிடுறார் கனவுல தோன்றிய பெருமான் இந்த முடவனுக்கு காட்சி தந்து மனசு வருத்தப்படாத உனக்காக இந்த கார்த்திகை முதல் நாளையும் நீராடுறதுக்கு நான் அனுமதிக்கிறேன் இந்த கார்த்திகை முதல் நாள்ல நீராடினாலும் அதே புனித பலனை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறார் முடவன் முழுக்கு என்றும் முடமுகம் என்றும் சொல்லப்படுறது அந்த தினத்தில் அந்த வயதானவர் காவிரியில் புனித நீராடி முக்தி உடவனுக்கும் மோட்சம் தந்த நாள் இது அதனால் இந்த முடவன் முழுக்கென்னும் முடமுக தினத்தில் இத்தனை நாளும் துலா காவிரி ஸ்நானம் செய்யாதவர்களும் ஸ்நானம் செய்து பலன் பெறலாம் சகல நலன்களும் பெறுவோம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்